வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் தித்திப்பான பலாப்பழம் வச்சு அல்வா தாங்க செய்ய போகிறோம். இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். சீசனில் உங்களுக்கு கிடைக்கும் போதெல்லாம் இந்த பலாப்பழம் அல்வா செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ள பலாச்சொலை பத்தெண்ணெய் எடுத்துருக்குங்க இந்த அல்வா செய்யறதுக்கு. இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ எல்லா பலாச்சொலையும் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சாச்சுங்க. தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டோங்க. இப்போ அல்வா தயார் செய்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் நல்லா உருகி வரட்டும். இப்போ அரைச்ச பலா விழுதுங்க நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேம் வச்சு நெய்யில் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சுங்க. இதில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இனிப்பு வந்து குறைவாக சாப்பிட விருப்பப்பட்டால் அரை கப் அளவு சேர்த்துக்கோங்க. நான் எடுத்திருக்கிற அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு சரியாக இருக்குங்க. நல்லா கரைஞ்சி வரட்டு சர்க்கரை. இந்த பலாப்பழ அல்வாங்க நல்லா சுருண்டு பைண்டிங்காக வர்றதுக்கு வேண்டி மூணு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். இரநூறு எம்எல் தண்ணி விட்டு கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ ஊற்றும் போதும் கூட கட்டிகள் இல்லாமல் கரைச்சி வச்சு ஊற்றுனா நல்லா சுருண்டு வரக்கு சரியாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டு ஊற்றுனா தான் நல்லா வெந்து திக்காகி வர சரியாக இருக்குங்க. இது கூடவே கொஞ்சம் கலருக்கு வேண்டி ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேங்க. விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரும். இதுக்கு ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டா போதுங்க. ரொம்ப அதிகமாக நெய் சேர்க்க வேண்டியதில்லை. இப்போ நல்லா திக்காகி சுருண்டு வருதுங்க. இப்போ பொடியாக நறுக்குன பாதாம் முந்திரியை தேவையான அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்குங்க. இதை சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் நெய்யிலையும் கூட வறுத்து சேர்த்துக்கலாங்க. நான் இன்னைக்கு வந்து நெய்யில் வறுக்காமல் அப்படியே சேர்க்குறேங்க. இது கூடவே கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காவை சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க, இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். ஏலக்காய் இனிப்பு பலகாரமெல்லாம் செய்யும்போது சேர்த்துக்கும் போது சளித்தன்மையெல்லாம் ஏற்படாமல் இருக்குங்க. இப்போ நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வந்துருச்சுங்க. இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரும்போது நம்ம வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கும் போதுங்க நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியும் கூட எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கடாயில் ஒட்டாமல் சுருண்டு வரணும். அப்போ தான் அல்வா சரியாக இருக்கும். இப்போ அல்வா ஊற்றுற பாத்திரத்தில் நெய் தடவி வச்சுருக்கேங்க, ஊற்றிக்கலாம். இப்போ சமனாக எல்லா பக்கம் ஒரே மாதிரி ஈவனாக வர மாதிரி பரவலாக பரப்பி விட்டுடலாங்க. விருப்பப்படுறவங்க ஸ்பூன்லேயே எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. உங்களுக்கு சேப்பாக வேணும்னா சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியும் கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போ நான் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி காட்டுறேன். இப்போ நல்லா சூடாறிடுச்சுங்க. சுற்றிலும் இந்த ஓரங்களில் கத்தியால் எடுத்து விட்டுடலாம். பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கியும் கூட எடுத்துக்கலாம். இப்போ அல்வா நல்லா வந்துருச்சுங்க. இப்போ அருமையான சுவையில் சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் தித்திப்பான பலாப்பழம் வச்சு அல்வா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.